இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பற்றி நான் டீட்டெயில்டான ரிவ்யூ தரப்போகிறேன் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய ஒரே விஷயந்தான், நான் எந்த அரசியல் கட்சியும் சாராதவன். எந்த அரசியல் கட்சி நல்லது செய்தாலும் அதை பாராட்டக்கூடிய ஒரு சாதாரண காமன் மேன் நான், அவ்வளோதாங்க. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் 10 ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, 3 மைனஸ் பாயிண்ட் இருக்குது, 20 பாயிண்ட்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மைனஸ் பாயிண்ட்டுங்கிறது ஒரு விஷயத்தை சேஞ்சே பண்ண முடியாத தான் மைனஸ் பாயிண்ட்டு. ஆனால் சேஞ்ச் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பாயிண்ட்ஸாக கன்சிடர் பண்ணலாம். அதை தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். என்னோட பெயர் jp. நம்மளுடைய யூடியூப் சேனல் இன்றிலிருந்து JP points அப்படின்னு மாறி இருக்குது. ஏற்கனவே lifeneeye நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ JP points. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த டீட்டெயில்டு ரிவ்யூ போல் பல விஷயங்கள் நம்மளோட யூடியூப் சேனலில் வர இருக்கிறது. முதல்ல ப்ளஸ் பாயிண்ட் பார்ப்போம். ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஃபஸ்ட்டு இந்த 400 கோடியை வளர்ச்சி திட்டங்களுக்காக செலவு பண்ணதற்காக நம்ம முதல்வருக்கு ஒரு சல்யூட் வச்சுக்கலாம். ஏன்னா இலவச திட்டம், நிவாரண திட்டம் இதற்கெல்லாம் செலவு பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு நாடு உருப்படவே உருப்படாது. ஏன்னா kalaingar உரிமை தொகை 1 கோடி குடும்ப அட்டைகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வீதம் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,000 கோடி. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துங்க, இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டுவதற்கு ஒரு 400 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் 8 மாநகராட்சி இருக்குது. ஸோ ஒவ்வொரு மாநகராட்சிக்கும் 400 கோடி வீதம் செலவு பண்ணால் கூட 3200 கோடி தான் ஆக போகுது ஒன் டைம். அது மட்டும் இல்லாமல் 310 தாலுக்கா இருக்குது. 310 தாலுக்கா இருக்குது. இந்த 310 தாலுக்காவுக்கு ஒரு தாலுக்காவுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு 20 கோடி ரூபா செலவு பண்ணால் கூட 6200 கோடி தாங்க ஆகும். அப்படி பார்த்தாலும் இந்த 12,000 கோடியில் பார்த்தீங்கன்னா மீதி கிட்டத்தட்ட ஒரு 2800 கோடி மிச்சமாகும். அதுக்கப்புறம் இந்த பேரூராட்சினாக சின்ன சின்ன கிராமங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு வருஷம் நம்ம kalaingar உரிமை தொகை கொடுக்காமல் இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பஸ் ஸ்டாண்டும் சூப்பராக மாறிடும். ஸோ அதனால் இந்த 400 கோடியை வளர்ச்சி திட்டங்களுக்காக செலவு பண்ணதற்காக நம்ம ப்ளஸ் பாயிண்ட்டாக கருதுகிறோம், நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா EV charging station. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்குது. 2 வீலராக இருந்தாலும் 4 வீலராக இருந்தாலும் இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய வண்டி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பார்த்தீங்கன்னா EV charging station உள்ளவே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 இருக்குது கிட்டத்தட்ட 2 வீலருக்கு, ஒரு 6 இருக்குதுன்னு நினைக்கிறேன் கார் சார்ஜிங் பண்ணுறதுக்கு. இந்த ப்ளஸ் பாயிண்ட்லேயும் ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை எல்லாத்தையும் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் கேட்டகரியில் பார்ப்போம். ஓகேங்களா? மூணாவது பாயிண்ட்டு டாக்டிக்கல் பேவ்மெண்ட். அதாவது இந்த டாக்டிக்கல் பேவ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா கண் தெரியாதவங்க, பார்வையற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த அசஸ் பண்ணுறதுக்கு இந்த டாக்டிக்கல் பேவ்மெண்ட்டு ஜென்ரலாக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் போக முடியுமோ, அவங்க எங்கெங்கெல்லாம் அசஸ் பண்ணக்கூடிய தேவை இருக்கோ அது வரையும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க.
ஈவன் பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்மில் பஸ் ஏறும்போது அந்த ஸ்டெப்ஸ் வரும் இல்லையா, படிக்கட்டு, அந்த இடம் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த டாக்டிக்கல் பேவ்மெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. அது ஒரு கிரேட் பாயிண்ட். என்னை பொறுத்தவரையும் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நாலாவது பார்த்தீங்கன்னா டாய்லெட். ஆல்மோஸ்ட் எங்கே திரும்பினாலும் டாய்லெட் ஃபெசிலிட்டி நல்லாவே இருக்குங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, இன்றைக்கி வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க, இந்தியன் டாய்லெட்டும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வயசானவங்க இந்தியன் டாய்லெட்டில் உட்காந்துட்டு எழுந்துக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதுக்காக அங்கே ஸ்பெஷலாக ஒரு ஹேண்டில் வச்சுருக்காங்க. உண்மையிலே வயசானவங்க கஷ்டப்பட்டு எழுந்திருக்கணும், அதுக்கு அந்த ஹேண்டில் வந்து சூப்பர். ஆனால் இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லாத மாதிரி தான் எனக்கு தெரியுது. அப்படி இருந்தாலும் எந்த இடம் எது வெஸ்டர்ன் டாய்லெட்டுன்றதை மென்ஷன் பண்ணலை. ஸோ அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய பாயிண்ட்டு, நான் அதை அப்புறம் சொல்கிறேன். அடுத்தது அஞ்சாவது பாயிண்ட்டு ஆர்ஓ வாட்டர். ஏன்னா இன்றைக்கி தண்ணி ஒரு மேண்டேட்டரியான விஷயம். அதுவும் குடிக்கிற தண்ணியை நம்ம காசு கொடுத்து இன்னமும் வாங்கிட்டு இருக்கோம். பல பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா, 20 ரூபா, 15 ரூபா நிறைய இடத்துல வாட்டர் பாட்டில் வித்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ஓ வாட்டர் சூப்பராக நான் குடிச்சு பார்த்துங்க, தண்ணி நல்லாவே இருந்தது. அந்த ஆர்ஓ வாட்டர் கொடுத்தது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, அதில் எந்த டவுட்டும் இல்லை. அடுத்தது ஆறாவது பாயிண்ட்டு மொபைல் சார்ஜிங். இன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் பஸ்ஸு லேட்டாக வந்தால் கூட அவன் கையில் மொபைல் ஃபோன் இருந்ததுன்னா, அதுவும் சார்ஜிங்கோடு இருந்ததுன்னா, அது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தால் கூட அவன் கூலாக இருப்பான். ஏன்னா ஏதாவது நோண்டிகிட்டே இருப்பான், ஓகேங்களா. அதனால் மொபைல் சார்ஜிங் வந்து நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் கருதுகிறேன். அடுத்தது ஏழாவது பாயிண்ட்டு டார்மெட்ரி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தங்குறதுக்கு டார்மெட்ரி வந்து அந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பஸ் கண்டக்டரு டிரைவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனியாக வச்சுருக்காங்க. ஏன்னா டிரைவர்லாம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் தாங்க அவங்க டயர்ட்னஸ் போனால் தான் அடுத்த வாட்டி வண்டி ஓட்டும்போது அவங்க மைண்டு ரிலாக்ஸாக ஓட்ட முடியும். அப்போ தான் விபத்துகள் குறையும். அதற்காக ஒரு ஃப்ளாட்டான பெட்டை போட்டு அழகாக டார்மெட்ரி வச்சுருக்கிறது கூடுதல் சிறப்பு. அதுவும் விமென்ஸுக்குன்னு தனி இருக்கிறது பக்கா, அதில் எந்த டவுட்டும் இல்லை. எட்டாவது பாயிண்ட், அதாவது இந்த பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்மில் வந்து பஸ்ஸு வந்து அந்த டயர் அந்த பிளாட்ஃபார்மில் இடிச்சதுக்கு அப்புறம் தான் நிற்கும். நிறைய பேர் அந்த பிளாட்ஃபார்மில் நின்று போன்னு பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா பஸ்காரங்க வந்து கிட்ட வந்து ஹார்ன் அடிப்பாங்க. அது ஒரு பயத்தை உருவாக்கும். ஆனால் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா, அந்த பிளாட்ஃபார்முக்கு முன்னாடியே ஒரு ஸ்டாப் புஷ் வச்சுருக்காங்க. அதனால் பஸ்ஸு கரெக்டாக அதில் அந்த டயரில் இடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் பிளாட்ஃபார்மில் நின்னீங்கன்னா கூட உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது. ஈவன் அவங்க ஹார்னும் அடிக்க தேவையில்ல. ஸோ அந்த பிளாட்ஃபார்முக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ஸ்டாப் புஷ் வச்சுங்கிறதுனால பஸ்ஸு கரெக்டாக அது தாண்டி முன்னேறாது. ஸோ நீங்கள் பிளாட்ஃபார்மில் நின்னீங்கனாலும் உங்களுக்கு எந்த விதமான பயமும் தேவையில்லை. க்ளீன்னஸ் ஒன்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசண்ட்டு நான் போன டைமில் பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஆனால் அதுக்கு பயணிகள் வந்து ரொம்ப ஒத்துழைக்கணும். கண்ட இடத்துல டஸ்ட்டை போடுறது, ஆக்சுவலாக இன்னும் சொல்லப்போனால் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குன்னு என்னென்னா, எச்ச துப்புறதுக்குன்னு ஒரு இடமும் இல்லை. ஏன்னா நம்ம நாட்டில் பான் பராக்கு வெத்தலை பாக்கு போடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு தனியாக வாஷ் பேஷன் எங்கேயாவது அங்கங்கே வச்சுருந்தா நல்லாயிருக்கும். அது இல்லை. பட் இருந்தாலும் க்ளீன்னஸ் அட் ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் <coughs> எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நான் போன டைமில் பார்த்தீங்கன்னா பக்கா டீசெண்டாக இருந்தது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. லாஸ்ட் பாயிண்ட்டு, 10வது பாயிண்ட்டு, இந்த பேட்ரி கார் வந்து அங்கே ஆல்மோஸ்ட் ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. லோக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மெயின் பில்டிங் பார்த்தீங்கன்னா பேட்ரி கார் ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டே இருக்குது. மிட் நைட்டில் எப்படின்னு எனக்கு தெரியாது, பட் நான் போன டே டைமில் சூப்பராக பேட்ரி கார், வயசானவங்க பேட்ரி காரை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் வீடியோவில் பார்த்தேன், லோக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மெயின் பில்டிங் போகிறதுக்கு கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர், அதெல்லாம் ரொம்ப தூரமே ஒன்றும் இல்லைங்க, தாராளமாக நடந்து போகலாம். வயசானவங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்காகவே பேட்ரி கார் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக பேட்ரி கார் மூலமாக வயசானவங்களை மட்டும் அனுப்பிவிட்டு நீங்கள் பொறுமையாக ரிலாக்ஸாக நடந்து போகலாம். அந்த கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியலன்னா என்னங்க பண்ண முடியும், வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ இப்படி நடக்க பயன்படுத்திங்க, அதுவும் நல்ல விஷயம். ஸோ இந்த 10 பாயிண்ட்டுங்க, அதுக்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு நான் ஒரு சல்யூட் வைக்கிறேன். இந்த 20 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் நல்ல ஃபெசிலிட்டியாக இருக்குன்னு என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் கருதுகிறேன். ஓகேங்களா? அதில் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா பார்க்கிங். பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பில்லர்ஸ் இருக்குங்களா, அதில் நம்ம எந்த பில்லரில் பார்க்கிங் பண்ணோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு சத்தியமாக வரவே வராது. ஏன்னா நீங்கள் வந்து பொங்கல் ஹாலிடேஸ் 4 நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம எங்கே விட்டோன்னு தெரியாது. 4 நாள் பொங்கல் சாப்பிட்டு வந்தாலே ஐயோ நான் எந்த இடத்துல பார்க்கிங் பண்ணேன்னு தெரியாது. ஸோ ஒவ்வொரு பில்லர் பக்கத்துலேயும் ஒரு நம்பர் இருந்ததுன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இது போல் பெரிய பெரிய மாலில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பார்க் பண்ணிட்டு வரீங்கன்னா அப்படியே திரும்பி ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க. ஏன்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் பதிலாக வேறு யாருன்னா உங்கள் வண்டி எடுக்கிறதா இருந்தால் கூட அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சிங்கன்னா ஈஸியாக அவங்களோட பார்க்கிங் வந்து அவங்களோட வெஹிக்கிள்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ லிமிட்டடாக இருக்குது. பட் பொங்கல் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2400 வண்டி பார்க்கிங் பண்ணியிருந்தால் நம்ம எங்கே வண்டி விட்டோன்றது நம்மளுக்கு ஞாபகமே இருக்காது. ஸோ ஒவ்வொரு பார்க்கிங் பில்லருக்கும் ஒரு நம்பர் மாதிரி நாலா பக்கமும் எழுதியிருந்தால் பெட்டராக இருக்கும். Number 2, EV charging pillars. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து EV charging வந்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் எடை இருந்து பார்க்கும்போது எந்த இடத்துல அந்த சார்ஜிங் பாயிண்ட் இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி பில்லருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர் க்ரீன் கலரில் ஒட்டிட்டு இருந்தால், ஸோ எங்கேருந்து பார்த்தாலும் க்ரீன் கலர் பில்லர் இருந்தால் அது சார்ஜிங் ஸ்டேஷன் அப்படின்றது, அந்த இடத்துல சார்ஜிங் அவைலபிலிட்டி இருக்குன்றது நீங்கள் புரிஞ்சிக்கலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா ஒரு குறிப்பிட்ட ஜோன் வந்து ஒன்லி EV cars, EV வெஹிக்கிள்ஸுக்கு மட்டும் பார்க்கிங் இருந்தால் பெட்டராக இருக்கும். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எந்தெந்த பிளாட்ஃபார்முக்கு எங்கெங்கே வண்டி போகுது அப்படிங்கிற ஒரு ஃபுல் லிஸ்ட்டு இல்லவே இல்லைங்க.
நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் தான் பிளாட்ஃபார்ம் ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துட்டே போகணும். என்ட்ரன்ஸ்லேயே இருந்துன்னா இப்போ என்ன 1 2 3 4 நிறைய இருக்குன்னா இப்போ நீங்கள் 1லேருந்து போயிட்டு முடியாது. அங்கே ஹெல்ப் டெஸ்க் இருக்குது, ஆனால் மிட் நைட்டில் இருப்பாங்களான்னு தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் ஃப்ரண்ட்லேயே வந்து எல்லா பிளாட்ஃபார்மோட லிஸ்ட்டை போட்டு எந்தெந்த ஊருக்கு எங்கெங்கே போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய லிஸ்ட் இருந்ததுன்னா அது பெட்டராக இருக்கும். இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த லோக்கல் பஸ் ஸ்டாப்லேருந்து மெயின் பில்டிங் வர இடத்துல பார்த்தீங்கன்னா எங்கேயுமே சிசிடிவி இல்லைங்க. ஏன்னா சீசன் டைமில் செயின் ஸ்நாச்சிங் ஈஸியாக நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல சிசிடிவியே இல்லைங்கிறது ஒரு வருத்தமான விஷயம். ஆனால் பில்டிங்குள்ளே எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் இந்த லோக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மெயின் பில்டிங் வரக்கூடிய பேத்வேல பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு சிசிடிவி இல்லை. அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் எந்தெந்த ஊருக்கு போர்டு இருக்குன்றது இல்லையா, அதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஐ சைட்டில் வந்து வச்சுருக்கிறாங்க, கொஞ்சம் தான். ஆனால் அந்த டீட்டெயில்டு பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்குங்க. அது அப்படி மேலேருந்து பார்த்தாலும் நம்மளால் படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று எனக்கே கஷ்டமாகுதுன்னா கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப படிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் பார்வை லெவலில் இப்போ நீங்கள் டிவியை உங்களுக்கு நேராக வச்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். டிவியை டாப்பில் வச்சு இப்படியே பார்த்துருந்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும் இல்லையா. ஸோ அந்த ஐ சைட்டில் வந்து வியூவில் வந்து அந்த பிளாட்ஃபார்மோட எந்தெந்த பேருந்து அந்த பிளாட்ஃபார்மில் போகுதுங்கிற லிஸ்ட் இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும். இது அஞ்சாவது. அதே போல் ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த லோக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் இப்போ நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க, லோக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டாப்பில் தாங்க போட்டு வச்சுருக்கிறாங்க எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த பஸ்ஸு போகுது அப்படிங்கிறது. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையிலே இருந்தால் நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இது சொல்ல மறந்துட்டேன், இந்த பேத்வே லோக்கல் மெயின் பில்டிங்லேருந்து லோக்கல் பில்டிங்லேருந்து மெயின் பில்டிங் வர பேத்வே இருக்கு இல்லையா, அந்த இடத்துலேயே வந்து ஒவ்வொரு பிளாட்ஃபார்முக்கும் எந்தெந்த வண்டி போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா அவங்க வரும்போதே அப்படியே பார்த்துக்கிட்டே வருவாங்க. அவங்க ஊருக்கு எந்த பிளாட்ஃபார்மில் வண்டி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக போயிடுவாங்க. அதுவும் ஒன்று போடாமல் விட்டுட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது ஒய்ஃபை. இந்த ஃப்ரீ ஒய்ஃபை வந்து கொடுத்துருந்தா பல நேரங்களில் அவன் சைலண்ட்டாக இருப்பான். ஏன்னா பஸ்ஸு 2 மணி நேரம் லேட்டாக வந்தால் கூட அவனுக்கு ஃப்ரீ ஒய்ஃபை இருந்ததுன்னா அவன் மண் ஏதாவது நோண்டின்னு இருப்பான். நம்மளுக்கு 10,000 ரூபாய் லாஸ் ஆச்சுன்னா கூட போகிற வழியில் ஒரு 1000 ரூபாய் கிடச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும் இல்லையா. அதே போல் தான் சில நேரங்களில் இந்த ஃப்ரீ ஒய்ஃபை வந்து, ஏன்னா இன்றைக்கி டிஜிட்டல் இந்தியா, எந்த நேரமும் ஏதாவது நோண்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக வெயிட்டிங் பீரியடு 1 hour 2 hour இருந்தாலும் ஃப்ரீ ஒய்ஃபை இருந்ததுன்னா அன்லிமிட்டடாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட்டு இது போல் இடங்களில் ஃப்ரீ ஒய்ஃபை தராங்க. ஸோ பஸ் ஸ்டாண்ட்லேயும் அந்த பஸ் டெர்மினஸ்லேயும் ஃப்ரீ ஒய்ஃபை கொடுத்தா நல்லா இருக்குன்றது என்னோடய பாயிண்ட்டு. எட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஸ்னஸ் பீப்புள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து பஸ் ஸ்டாண்ட் போவாங்க, பஸ் டெர்மினஸுக்கு. அதுபோல் இடங்களில் ஒரு மினி கேப்சூல்ஸ் மாதிரி இருந்ததுன்னா அவங்க எமர்ஜென்சியாக ஏதாவது ஒரு ஆஃபீஸ் பர்பஸ் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறாங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு ஒர்க் பண்ணணும், லேப்டாப் வச்சு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன கேப்சூல்ஸ் மாதிரி வித் க்ளோஸ்டு மாதிரி எய்தர் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா பெய்டு வெர்ஷன் ஒரு 100 ரூபா 200 ரூபா அந்த மாதிரி இருந்தாலும் அந்த மாதிரி மினி கேப்சூல்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஓப்பன் ஸ்பேஸில் கூட ஒரு லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுற மாதிரி, இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜஸில் பார்த்தீங்கன்னா நோட் புக் வச்சு எழுதுகிற மாதிரி அவங்க சேர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் மாதிரி இருக்கும். அதே போல் லேப்டாப் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி சேர் வந்து அங்கங்கே இருந்தால் கூட பிஸ்னஸ் பீப்புளுக்கு அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப வசதியாக இருக்குன்றது என்னோட கருத்து. அடுத்தது 9வது பாயிண்ட்டு, இந்த ஆர்ஓ வாட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிளாஸில் பிடிக்கிற மாதிரி. இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாங்க, இன்னமும் கிளாஸ் திருடன் இந்தியாவில் இருக்கிறான்றது தான். ஏன்னா அந்த ஆர்ஓ வாட்டர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸு செயினை போட்டு தாங்க இருக்குது. ஏன்னா ஒரு கிளாஸை திருடுற அளவுக்கும் இன்னும் நம்ம நாடு முன்னேறாமல் இருக்குது, அந்த அளவுக்கு இன்னும் மக்கள் இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அதை கட்டி வச்சு பார்க்கும்போது இன்னமும் நம்ம 50 வருஷமாக எப்படி இருக்கிறோமோ அப்படியே தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி சொம்ப திருடுறவன் எல்லாம் நாட்டில் இருக்கிறான், ஒன்றும் பண்ண முடியாது. அவனுக்கு 10 ரூபா 5 ரூபா வந்தால் போதும், கிளாஸை திருடிட்டு போயிடுவான். ஸோ அது ஒரு ப்ராப்ளம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ஓ வாட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சிங்க் இருக்கிறதுனால அது ஆக்சுவலாக ஆர்ஓ வாட்டர், அதுவும் குடிக்கிற தண்ணி தான். ஆனால் அந்த தண்ணியை அந்த சிங்கை பார்த்தோன்னே நம்ம ஜனங்க என்ன தெரியுமா பண்ணோம், மூஞ்ச கழுவுறது, வாய் கொப்பளிக்கிறது, இல்லை எச்ச துப்புறது, பான் பராக் போட்டோம் அதில் தான் வாஷ் பண்ணுவான். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஆள் இல்லையா இப்படியே வாஷ் பண்ணிட்டு போயிடுறான் அப்படின்வாங்க. ஸோ ஆர்ஓ வாட்டரோட தண்ணியை வந்து தேவையில்லாமல் அந்த சிங்கில் வந்து வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ ஆர்ஓ வாட்டர் அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிஸ்பென்சர் மாதிரி இருக்குது, அதில் பிடிக்கிறது பெஸ்ட்டு. ஆனால் அது பக்கத்தில் இருக்கிற அந்த சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்டர் கனெக்ட் பண்ணால் மேபி அவன் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு, ப்ரஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிடலாம். அந்த இடத்துல ஆர்ஓ வாட்டர் தேவையில்லைங்கிறது என்னோட கருத்து. 10வது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஏன்னா நான் போன இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் டாய்லெட் தான், இந்தியன் டாய்லெட் தான் இருந்தது. இன்றைக்கி நிறைய பேர் பழக்கப்பட்டுட்டாங்க வெஸ்டர்ன் டாய்லெட்டில். ஸோ வெஸ்டர்ன் டாய்லெட் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படி இருக்குதுன்னா அட்லீஸ்ட் அந்த போர்டை வந்து ப்ராப்பராக மென்ஷன் பண்ணணும். ஒரு பக்கம் வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஒரு பக்கம் இந்தியன் டாய்லெட்டு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். அது எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த மாதிரி எங்கேயுமே தெரியலைங்க. 11வது பாயிண்ட்டு, இன்னுமா இந்த ஆவின் பாலகம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. பின்னாடி வந்த காஃபி பிராண்ட்ஸ்லாம் இன்றைக்கி காஃபி, கருப்பட்டி காஃபி இது போல் பல விஷயங்கள் கொடுத்து அவங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது ஒன்றே ஒன்று தான் ஆவின் பாலகம், அதுலேயும் டீ இல்லை. நான் இன்றைக்கி தலைவலிக்குதுன்னு டீ குடிக்கலான்னு போனால் டீ இல்லைன்ட்டாங்க. சரி காஃபியாவது குடிங்கன்னா அப்படி ஒரு மொக்க காஃபி. தயவு செய்து ஆவின் பாலகத்தில் காஃபிலாம் குடிக்காதீங்க, பால் மட்டும்தான் பெட்டராக இருக்கும். பால்வளத்துறை அமைச்சருக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், பின்னாடி வந்தவங்களாம் எங்கேயோ சம்பாதிச்சிட்டு இருக்கான், நீங்கள் இந்த ஆவின் பாலகத்தில் டீ, காஃபி எல்லாமே ஈவன் ஸ்நாக்ஸ் கூட விற்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா ஆவின் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட்டு, கருப்பட்டி காஃபியோ இல்லை ஃபில்டர் காஃபி இல்லை நல்ல டீ இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. 12வது பாயிண்ட்டு, என்ன தான் நம்ம வெயிட்டிங் பீரியடாக இருந்தாலும், ஒரு மணி நேரம் இருந்தாலும் வயசானவங்க சேர்லேயே உட்காந்துங்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். இதுக்காக அவங்க வந்து மேலே போயிட்டு டார்மேட்டரியில் போய் ரெஸ்ட் எடுக்க முடியாது. பட் பஸ் வர வரையும் பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்ம் இருக்கு இல்லையா, அந்த பிளாட்ஃபார்மில் ரெண்டு சைடும் டாப்பில் வந்து வேஸ்ட்டாக ஸ்பேஸ் தான் இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் வளர்த்தி ஒரு போர்ட்டிகோ மாதிரி போட்டு மேலே க்ளோஸ்டாக வச்சு அங்கே ஃபுல்லாக பர்த்து வைக்கலாங்க. ஸோ வயசானவங்க டெம்பரரியாக மேலே போயிட்டு பர்த்தில் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பண்ணலாம். அதை நீங்கள் வந்து எஸ்கலேட்டர் மாதிரி வைக்கலாம், சின்னதாக லெவல் மேலே வரையும் போகிற அளவுக்கு. இல்லை படிக்கட்டு சின்னதாக இருந்தால் ஓகே. அதாவது ஒருத்தர் நடந்து போகும்போது இடிக்கக்கூடாது. அதுக்கு மேலே அந்த ஓப்பன் ஸ்பேஸ் நிறைய இருக்குது. அந்த இடத்துல லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பில்லரையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி சென்டரில் வந்து ஜஸ்ட்டு போயிட்டு கொஞ்சம் நேரம் மேலே ரெஸ்ட் எடுக்கலாம். ஏன்னா அந்த ஒரு பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் இந்த ட்ரெயின்லாம் பர்த் இருக்கு இல்லையா, அதை போல் ரெண்டு சைட்லேயும் வந்து என்னென்னா ஒரு படுக்கை போட்டோன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து பொங்கல் ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் நிறைய டைம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போல் நேரங்களில் வயசானவங்களுக்கு அதே இடத்துல கீழே அவங்க பேரண்ட்ஸோ யாராவது உட்காந்துட்ருப்பாங்க. ஸோ அந்த போல் டைமில் பஸ் வந்துச்சுன்னா டக்குன்னு கூப்பிட்டுக்கலாம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி செட்டப் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குன்றது என்னோடய பிளான், என்னோடய ஐடியா. தப்பாக எடுத்துக்காதீங்க. 13வது பாயிண்ட் என்னென்னா, இவ்வளோ பண்ணிட்டாங்க நம்ம திராவிட மாடல் ஆட்சியில். ஸோ அதை சென்ட்ரலைஸ்டு ஏசியாக பண்ணியிருந்தா இந்தியாவிலே நம்ம தாங்க ஒரு பஸ் ஸ்டாண்டு வித் ஏசியோட. ஏன்னா இன்றைக்கி ரயில்வே ஸ்டேஷன் கூட பெங்களூரில் ஓப்பன் பண்ணிட்டாங்க, full centralised AC. Already metro ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசியில் தான் இருக்குது. ஸோ பஸ் ஸ்டாண்டு இந்தியாவிலே ஒரு பஸ் டெர்மினஸ் வந்து சென்ட்ரலைஸ்டு ஏசியாக பண்ணியிருந்தா செம்மையாக இருந்திருக்குல்ல. ஏன்னா உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அந்த இதில் சோலார் பேனல்ஸை யூஸ் பண்ணி அதுக்கு தேவையான கரண்ட்டை அங்கேயே ப்ரொடக்ஷன் பண்ணி ஃபுல்லி ஏசியாக பண்ணியிருந்தா செம்மையாக இருந்திருக்குன்றது என்னோட கருத்து. 14வது பாயிண்ட், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு பார்த்தா அங்கே காவேரி ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஓகே, அதுவும் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நம்மளோட டேட்டாவை வந்து அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க. அங்கே தான் நம்ம விழுவோம். ஏன்னா ஜென்ரலாக 2 free tickets sir, reward point sir அப்படின்னு சொல்லி தான் கிரெடிட் கார்டு நம்ம தலையில் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதே போல் தான் எமர்ஜென்சி டைமில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்தால் பெட்டராக இருக்குன்றது என்னோட கருத்து. ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு எமர்ஜென்சி டக்குன்னு காவேரி ஹாஸ்பிட்டலே கூட்டு போயிட்டாங்கன்னா பில்லு யார் கட்டுறது? ஸோ அதுக்கு அந்த இடத்துல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்தால் நல்லா இருக்குன்றது என்னோட கருத்து. 15, லைப்ரரி இல்லைங்க. ஏன்னா போன வருஷம் கூட பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து பெரிய லைப்ரரி, ஐ மீன் kalaingar லைப்ரரின்ற பேரில் stalin அவர்கள் வந்து திறந்து வச்சாங்க. ஸோ இது போல் இடத்துலையும் ஒரு லைப்ரரி சின்னதாக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஃப்ரீ டைமில் நிறைய பேர் படிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போய் அங்கே வந்து அட்லீஸ்ட் டெய்லி நியூஸ் பேப்பராவது பார்த்துட்டு போவான்றது என்னோட கருத்து. 16வது பாயிண்ட்டு, டஸ்ட்பின் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதாவது ஒரு அவங்களே எடுத்துகிட்டு இருக்காங்க, பட் இருந்தாலும் அங்கங்கே டஸ்ட்பின் வந்து, அதுவும் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா லோக்கல்லேருந்து மெட்ரோ ஸ்டேஷன், லோக்கல்லேருந்து மெயின் பில்டிங் வர இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே டஸ்ட்பின்னே இல்லை. நம்ம ஜனங்க ஏதாவது சாப்பிட்டுனே வரும், அப்படியே போட்டு போவோம். அதுங்களை திருத்தவே முடியாது. ஸோ அங்கங்கே டஸ்ட்பின், அதுவும் அப்ஸ்டேரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு டஸ்ட்பின் பார்த்த மாதிரி தெரியல, ரொம்ப கம்மியாக இருந்தது. அது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். 17வது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குங்க. அந்த ஸ்பேஸை இவி சார்ஜிங் ஸ்டேஷனுக்காக ஒரு 10-20 இவி சார்ஜிங் ஸ்டேஷன் வச்சாங்கன்னா, ஏன்னா இதுக்காக பார்க்கிங் உள்ளே போகணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா பார்க்கிங் உள்ளே போனால் அதுக்கு ஒரு சார்ஜஸ், பார்க்கிங் சார்ஜஸ். அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா பார்க் ஒன்று இருக்குது. பார்க்குக்கு பக்கத்தில் ஒரு பெரிய இடம் விட்டுருக்காங்க. அந்த இடத்துல இவி சார்ஜிங் ஸ்டேஷன் வச்சா, ஏன்னா எல்லோரும் சிட்டியை விட்டு வெளில போகும்போது அழகாக சார்ஜ் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு இவி சார்ஜிங் ஸ்டேஷன் ஒரு 10-15 வச்சா நல்லா இருக்குன்றது என்னோட கருத்து. 18வது பாயிண்ட்டு, இப்போவே பார்த்தீங்கன்னா உள்ள ஏகப்பட்ட பேர், சார் அனாதாசிரமம் குழந்தைகளுக்காக உங்களால் முடிஞ்ச நன்கொடையை கொடுங்க சார்னு ஒரு குரூப்பே சுற்றிக்குதுங்க. இது உண்மையாலே பண்ணுறாங்களா இல்லை கலெக்ஷன் பண்ணுறாங்களான்னு தெரில. ஆனால் இது போல் மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டீஸை அவாய்ட் பண்ணணும். போலீஸ் வந்து வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா எங்கே பார்த்தாலும் உங்களை வச்சு வச்சு செய்வாங்க. நம்மளும் வந்து நம்ம ஒரு லேப்டாப் கையில் வச்சுருந்தா போதும், சார் அட்லீஸ்ட்டு சாப்பாடுக்காவது ஏதாவது எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார்னு நம்மளை சென்டிமெண்ட்டாக தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது ஒரிஜினலாக இருந்தால் பரவாயில்ல, ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் ஃபேக்கான பீப்புளுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறது மோசமான விஷயங்க. அதுபோல் மார்க்கெட்டிங் பர்சன்ஸை வந்து அவாய்ட் பண்ணணும். போலீஸ் அங்கங்கே மானிட்டரிங் பண்ணிகிட்டே இருக்கணுன்றது 19வது பாயிண்ட்டு. அதே போல் இந்த பார்க்கிங் இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே digital India, Google Pay, PhonePe, Paytm இது போல் QR கோடை வச்சு தான் பேமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அட் ப்ரெசென்ட் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இதில் வந்து பார்த்தீங்கன்னா QR pay online payment method எதுவுமே இல்லை. அதை கொஞ்சம் எனேபிள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோடய பாயிண்ட்டு. 20வது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் ஃபெசிலிட்டியே இல்லைங்க. ஏன்னா இன்றைக்கி எமர்ஜென்சிக்கு ஏடிஎம் எடுக்கலான்னா அங்கே எங்கேயுமே கிடையாது. அதை நீங்கள் வெளியில் வந்து எடுக்கணுன்னா அது ரொம்ப கஷ்டம். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குங்க, ஒன்றுமே இல்லை. இன்னும் பல ஷாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணாமே வச்சுட்ருக்காங்க. அது ஏன் இன்னும் டெண்டர் இல்லையா இல்லை என்ன பர்பஸ்ன்னு தெரில. ஸோ அதை குயிக்காக வந்து எல்லா ஷாப்ஸும் வந்து ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்றது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பேத்வே இருக்குது. அதில் வந்து மேலே வந்து ரூஃபிங் இருந்தால் பெட்டராக இருக்கும். ஏன்னா ஜென்ரலாக பஸ்ஸில் போகிறவங்க ஓகே, இப்படி வெயில் டைமில் இல்லை மழை டைமில் டூ வீலரில் யாராவது ஒருத்தர் வந்து ட்ராப் பண்ணுறாங்கன்னா ஸோ அந்த சைடு போகிறதுக்கு பதிலாக இந்த சைடு லெஃப்ட் சைட்லேயே யாராவது போகிறாங்கன்னா அந்த சைடில் வந்து ரூஃபிங்கே இல்லை. ஸோ ரூஃபிங் போட்டு மழை டைமாக இருந்தாலும் வெயில் டைமாக இருந்தாலும் பிரச்சனையே இல்லாமல் நடந்து போகிற அளவுக்கு இப்போ திருப்பதிலாம் பார்த்தீங்கன்னா குடோன் மாதிரி அழகாக போட்டுட்ருவாங்களே ட்ராக்கு, அந்த மாதிரி போட்டால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. இந்த 20 பாயிண்ட்ஸு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ். நீங்கள் இதுவரையும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த கேட்டகரி மைனஸ் பாயிண்ட்ஸ்.
3 பாயிண்ட்ஸ் இருக்குங்க. மைனஸ் பாயிண்ட்ன்ற கேட்டகரியில் 3 பாயிண்ட் இருக்குங்க. ஒன்று, எந்த விதமான ஒரு ஸ்பெஷல் ஆர்கிடெக்சர் அந்த பில்டிங்கில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஈவன் என்ட்ரன்ஸாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் தமிழ்நாட்டோட கட்டடக்கலை சார்ந்த மாதிரி பறைசாற்றுற மாதிரி எந்த விதமான ஒரு ஸ்பெஷல் எலமெண்ட்ஸும் இல்லை, எதுவுமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதே போல் மெயின் பில்டிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்காக தெரியுது, பட் ஒரு ஸ்பெஷல் ஆர்கிடெக்சர். இப்போ கேரளாலாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பார்த்தோன்னே அது கேரளா பஸ் ஸ்டாண்டுன்றது ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட் பார்த்தோன்னே அந்த ஸ்டேட்டோட ஒரு இது தெரியும் உங்களுக்கு. ஆனால் இந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டுக்கு உண்டான கட்டடக்கலை பறைசாற்றுற மாதிரி எந்த ஸ்பெஷல் ஆர்கிடெக்சரும் இல்லைன்றது என்னோட கருத்து. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா ரோட் சைடை பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ அதை அசஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரோட் சைடை பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் இருக்காது. அப்போ தான் டிஎம்கேவோட மாஸ்டர் பிளான் தெரிஞ்சுது. ஆக்சுவலாக அந்த பஸ் ஸ்டாண்டே பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரோட் சைடு பார்த்த மாதிரி வச்சா அது வடக்க பார்த்த மாதிரி ஆகிடும். ஸோ கிழக்க பார்த்த மாதிரி சூரியன் உதிக்கிற மாதிரி இருந்தால் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அந்த பக்கம் பார்த்து வச்சிருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அதைவே வந்து மெயின் என்ட்ரன்ஸு, அதாவது கோயம்பேடு எப்படி ரோடை பார்த்த மாதிரி இருக்கோ அதே போல் ரோடை பார்த்த மாதிரி வச்சுட்டு பேக் சைடில் பிளாட்ஃபார்ம் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் அசஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்துருக்கும். ஏன்னா லோக்கல் பஸ் ஸ்டாண்ட்லாம் அழகாக வந்து இறக்கி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ ஈஸியாக உடனே வந்து மெயின் பில்டிங் அசஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. மூணாவது பாயிண்ட்டு, அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டியே இருக்கக்கூடாதுன்றது தான் என்னோட கருத்து. ஏன்னா இது ஆக்சுவலாக வந்து பிளான் போட்டது ஏடிஎம்கே, இவங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காக நம்ம பாராட்டணும். ஏன்னா நிறைய டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி பிளான் பண்ணால் அடுத்த கட்சி எக்ஸிக்யூட் பண்ணாது. ஆனால் இந்த விஷயத்தில் நம்ம திமுகவை பாராட்டி ஆகணும். பட் என்னோட பாயிண்ட் என்னென்னா அந்த இடத்துல அந்த பஸ்ஸே வந்திருக்க வேணான்றது தான் என்னோட கருத்து. ஏன்னா இப்போ எண்ணூர், மணலி, திருவொற்றியூரில் இருக்கிறவங்கலாம் வந்து போகிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அப்படியே நீங்கள் வந்து போகிறீங்கனாலும் தயவு செய்து தாம்பரத்தில் இறங்கி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அப்படியே பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது, அங்கே போயிட்டு கிளாம்பாக்கத்துக்கு பஸ்ஸை பிடிச்சிருங்க. அதுக்கு மேலே வண்டலூரில் போகிறேன் இல்லை ஊரப்பாக்கத்தில் இறங்கிறேன்னு நினைக்காதீங்க. அங்கேருந்து நடந்து போக முடியாது, ஆட்டோ வச்சுன்னு தான் போகணும், அது பட்ஜெட் அதிகமாகிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்ட், இப்போ கோயம்பேடுலேருந்து பஸ்ஸு கிளம்புதுன்னா ஒரு 50 பேரை ஏற்றிட்டு போகும். ஆனால் இப்போ என்னென்னா அந்த பஸ் ஸ்டாண்டு கிளாம்பாக்கம் போயிடுச்சு. இப்போது இந்த 50 பேர் எதில் போவாங்கன்னா ஒரே பஸ்ஸில் போக மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு 10 காரு, 10 ஆட்டோ, 10 டூ வீலர், கொஞ்சம் பேர் பஸ்ஸு, கொஞ்சம் பேர் ட்ரெயின், இப்படி தான் போயிருப்பாங்க. ஸோ ஒரு பஸ்ஸில் போக வேண்டிய ஜனம் இப்போ பார்த்தீங்கன்னா 10 காரு, 10 ஆட்டோ, 10 டூ வீலரில் போகும்போது இன்னும் டிராஃபிக் தாங்க அதிகமாகும். என்ன நான் சொல்கிறது? ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டு எங்கே வந்திருந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் தெரியுமா? கிண்டி ரேஸ் கோர்ஸ். கிட்டத்தட்ட 161 ஏக்கர், அதாவது இப்போ இருக்கிற கிளாம்பாக்கத்தை விட அதிகப்படியான இடம் அங்கே இருக்குது. அது அரசு இடம்தான், ஆனால் தனியார் நிறுவனம் குத்தகை ஏற்றுட்டுருக்கு. அதை எப்படியாவது சுப்ரீம் கோர்ட்டில் போய் அந்த குத்தகையை கேன்சல் பண்ணிவிட்டு, ஏன்னா இந்தியா பொறுத்தவரையிலையும் அதிகபட்ச தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்டு தான். ஸோ அதனால் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு அந்த இடத்த எப்படியாவது மீட்டு அந்த இடத்துல கட்டியிருந்தா, ஏன்னா அங்கே லோக்கல் பஸ் ஸ்டாண்டு இருக்குது, அதுக்கப்புறம் மெட்ரோ ட்ரெயின் இருக்குது, லோக்கல் ட்ரெயின் இருக்குது, சென்டர் பாயிண்ட்.
எங்கேருந்து வேணாலும், இன்னாண்ட ஈஸியாக போனோம்னாலும் ஈஸியாக போயிடுவாங்க. இன்னாண்ட கோயம்பேடு வழியாக பூந்தமல்லி போனோம்னாலும் போயிடலாம், இல்லை இப்படியே போரூர் வழியாக பூந்தமல்லி போயிடலாம், இல்லை தாம்பரம் போகலாம். சென்டர் ஆஃப் the place பார்த்தீங்கன்னா கிண்டி ரேஸ்கோர்ஸ், அதுவும் 161 ஏக்கர். அந்த இடத்துல கட்டியிருந்தா அல்டிமேட்டாக இருந்திருக்குங்க. என்ன நான் சொல்கிறது, ஏன்னா எல்லாரும் கனெக்டிவிட்டி ஈஸியாக போயிடுவாங்க. இப்போது எண்ணூர் மணலியில் இருக்கிறவங்கெல்லாம் போனோன்னு நினச்சா மினிமம் 2 ஹவர்ஸ் முன்னாடியாக கிளம்பணும். ஆனால் பீக் டைமில் அதை விட டைம் அதிகமாகலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டை பயன்படுத்தி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா 400 கோடி செலவு பண்ணியாச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அங்கே போவதாக இருந்தால் அட்லீஸ்ட் 3 to 4 hours முன்னாடியாக பிளான் பண்ணி, அங்கே 10 மணி பஸ்ஸுன்னா நீங்கள் 6 மணிக்கே வீட்டை விட்டு கிளம்பிடுங்க. ஈவன் நீங்கள் சொந்தமாக கார் வச்சுட்டு போகிறீங்கன்னா ஓகே, ஒரு 1.5 ஹவர்ஸ் டைம் வச்சுக்கலாம். பட் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பயன்படுத்தி போகணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போயிடுங்க, அதுதான் பெட்ரு. ஏன்னா நீங்கள் தனியாக காரை வச்சுட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா கால் டாக்ஸியில் பட்ஜெட் அதிகமாகிடும். டாக்ஸிக்காரன், ஐ மீன் ஆட்டோக்காரன் எண்ணூர்லேருந்து கிளாம்பாக்கம் வரவே மாட்டான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரெயின் பெல்ட்டை யூஸ் பண்ணுங்கள். அதுவும் தாம்பரத்தில் இறங்கி அங்கே பக்கத்தில் பஸ்ஸை பிடிச்சி கிளாம்பாக்கம் போங்க, டைரெக்டாக ஸ்டேஷனுக்கு போகாதீங்க. இதுதான் என்னோட 10 ப்ளஸ் பாயிண்ட்டு, 20 இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய பாயிண்ட்டு, 3 மைனஸ் பாயிண்ட்டுங்க. முக்கியமான விஷயம், ஜென்ரலாக ஒரு பேர் வைக்கிறாங்கன்னா இப்போ அண்ணாதுரை பேஸ் பண்ணி தான் மவுண்ட் அண்ணா சாலை வச்சாங்க, ராஜீவ்காந்தி சாலை. ஆனால் இது ஏன் kalaingar நூற்றாண்டு பேருந்து முனையம்னு வச்சாங்க தெரியல. ஏன்னா கலைஞருங்கிறது அவர் பட்டப்பெயர், அஃபிஷியல் பேர் கருணாநிதி தான். ஸோ கருணாநிதி பேருந்து நிலையம் தானே வச்சுருக்கணும். எப்போவுமே வந்து இப்போ சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க, டாக்டர் புரட்சித் தலைவர் doctor MGR central railway station தான் சொல்லுவாங்க. அதே போல் கோயம்பேடும் பார்த்தீங்கன்னா இதுதான். ஆனால் எந்த பேர் வச்சா என்ன, நம்ம கடைசியாக சொல்ல போகிறது சென்ட்ரல் ஒன்று கொடுங்க, கோயம்பேடு ஒன்று கொடுங்க, கிளாம்பாக்கம் ஒன்று கொடுங்க, அதானே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் டீட்டெயிலான ரிவ்யூ நம்ம யூடியூப் சேனல் வர இருக்கிறது. Thank you. உங்களுடைய மேலான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் நீங்கள் என்னென்னலாம் பெட்டராக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்றத. Thank you, bye bye.